அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய்கறிகள் விளைஞ்சிருக்கு. அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நான் அறுவடை பண்ணி காமிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த தைப்பட்டத்தில் நான் ஆரம்பிச்சிருந்த இந்த வெண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி காய்கறிகள் சுரை, பீர்க்கன், இதெல்லாம் வந்துட்டு ந நிறைய பிஞ்சுகள் பிடிச்சி காய்கள் வந்திருக்கு. அதுலேருந்து இப்போ நான் வந்து எவ்வளோ காய்கள் நமக்கு கிடைச்சிருக்கு, சாதாரணமாக மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் செடிகளை வளர்த்து எப்படி வந்து ஒரு நல்ல விளைச்சல் கிடைக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வெண்டையிலேருந்து ஆரம்பிக்கலாம். வெண்டையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு காயை நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே வரலாம். வெண்டை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு நண்பர் கொடுத்து விட்டதுங்க. பார்த்தீங்கன்னா வெண்டை விதைகள் எல்லாமே ரொம்ப செழிப்பாக வளர்ந்து நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த வெண்டையிலேருந்து காய்களை பறிச்சுக்கிட்டே இருக்குங்க. நிறைய காய்கள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இங்கே கூட ஒரு காய் இருக்குது. நல்லா பிஞ்சியாக இருக்கிற காய்கள் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அடுத்து இது இங்கே காய்கள் இருக்குது. வெண்டையிலேருந்து எல்லாத்தையுமே காய்களை இப்போ பறிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி காய்கறிகளில் பாருங்கள், காராமணி, பீர்க்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுரை வந்துட்டு பாகல்னு எல்லாமே போட்டு விட்டுருந்தேன் அந்த தைப்பட்டத்தில். இது எல்லாத்துலேயுமே பிஞ்சுகள் பிடிச்சி நல்லா நிறைய காய்கள் வந்திருக்கு. பாருங்கள், சுரை தான் ஃபஸ்ட்டு காய்ச்சிருக்கு. சுரையை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து ச சரியான தருணங்க. பானை சுரைன்னு சொல்லுவாங்க. இது இதுக்கு மேலேயும் விட்டால் பெருசாகும்னு நினைக்கிறேன். ஆனாலும் முத்தி போயிடும் சில ச நேரங்களில். சரி, இந்த வார சமையலுக்கு இது தேவைப்படுது, அதனால் நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அடுத்து பீர்க்கன் பாருங்கள். பீர்க்கன் கட் பண்ணுறேன். இந்த பீர்க்கன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக வரும்னு சொல்லிட்டு விதைகள் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஆனால் ரொம்ப குட்டையாக தான் காய்க்குது. இதுக்கு மேலே இந்த பீர்க்கனை விட்டாலும் இது வந்து ரொம்ப முத்தி போயிடும். நீளமாக வரும் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வருது. அதனால் இதையும் பறிச்சுக்கிட்டேன். பண்ணிட்டா இன்னும் பார்த்தீங்கன்னா பீர்க்கனில் வந்துட்டு நிறைய பிஞ்சுகள் வச்சிருக்கு. இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் முத்தணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, போதும். அடுத்து என்ன அறுவடைன்னு பார்க்கலாம். பாருங்கள், அடுத்து வந்துட்டு பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் வந்துட்டு நிறைய கிழங்குகள் வந்திருக்கு. பாருங்க, நல்லா பெரிய பெரிய கிழங்குகள். இந்த கிழங்குகளையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டு சாதாரணமாக க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்ததுங்க. எவ்வளோ பெரிய பீட்ரூட் கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் வந்துட்டு எல்லா குளிர் காய்களுமே ரொம்ப சூப்பராக வருதுங்க. கேரட், பீட்ரூட், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஸ் கூட போட்டிருக்கேன் பாருங்கள்.
இந்த பீட்ரூட் விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆன்லைனில் தாங்க வாங்கியிருந்தேன். விதைகள்லாம் வந்துட்டு உரக்கடைகளில் எதுவும் இது இந்த சமயத்தில் வாங்கலை, ஆன்லைனில் வாங்கியிருந்த விதைகள் தான். ஓகேங்க, மாடி தோட்டத்திலேருந்து எல்லா காய்கறிகளையும் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், ஒரு சூப்பரான அறுவடைன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு அறுவடை வந்துட்டு நான் வாரம் ஒரு முறை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் என்னுடைய மாடி தோட்டத்துலேருந்து. பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கன் இன்றைக்கி சொரை வந்து ரெண்டு காய் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இது பானை சொரைன்னு சொல்லுவாங்க, சொரை பார்த்தீங்கன்னா. அப்புறம் அடுத்து வெண்டை, பீட்ரூட் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. பீட்ரூட் வந்து ஒரு ஆறு ஏழு க்ரோ பேக்கில் போட்டு விட்டுருந்தேன். ஒரு மூணு மூணு க்ரோ பேக்கில் நான் கிழங்குகளை எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பீட்ரூட்டும் சூப்பராக வந்திருக்கு. பீர்க்கன் பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இந்த வாரத்தோட அறுவடை இவ்வளோதாங்க. இதுபோல் நாமளே வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் செடிகளை வளர்த்து வந்துட்டு ஒரு அறுவடை பண்ணும்போது மனதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் தாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காய்கறிகளை வந்து உங்களுடைய மாடியிலே வளர்த்து வந்துட்டு அதனுடைய விளைச்சலை பார்த்து அறுவடை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த தோட்டத்து விளைச்சலை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மாடியில் வந்து நிறைய செடிகளை வளர்த்து அறுவடை பண்ணணுங்கிற ஆசை உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்துட்டு நிறைய விதைகள் வாங்கி செடிகள் வளர்த்து உங்கள் வீட்டு சமையலுக்கு அறுவடை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.